வாங்க, வின்னர் ரியல் எஸ்டேட்டுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் தென்காசி மாவட்டம் ஊத்துமலை அப்படின்ற பகுதியில் அந்த இடம் அமைஞ்சிருக்கு. இது மொத்தம் பத்தரை ஏக்கரு. இது வெறும் விவசாய நிலம் மட்டும்தான். ஈபியோ கரண்டோ எதுவும் இல்லை இப்போதைக்கு. செம்மண் பூமி, சுத்தமான செம்மண் பூமி. இந்த இடத்துக்கு இருபத்தி மூணு அடி பஞ்சாயத்து பாதை இருக்குது. பாதைக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லை போக்குவரத்துக்கு. நல்ல ஒரு அமைதியான இடம். இந்த கிணறு ஈபிலாம் ரெடி பண்ணிட்டோம்னா ஒரு நல்ல தோட்டமாகவும் தோப்பாகவும் உருவாக்கலாம். கோழி பண்ணைகள், இந்த மாட்டுப் பண்ணைகள் அமைக்க இந்த இடம் மிகச்சிறந்த இடமா இருக்கும். ரொம்ப ஒரு அமைதியான இடம். பக்கத்தில் ஊர் கிடையாது. ஆனால் எந்த விதமான பண்ணைகள் அமைக்கலாம். சின்ன சின்ன கம்பெனி அமைக்கவும் இந்த இடம் அருமையாக இருக்கும். இந்த இடத்துக்கு இடத்துக்கார் கேட்குற விலை ஒரு ஏக்கருக்கு ஏழு லட்ச ரூபா கேட்குறாங்க. சிறிது விலை குறைச்சி பேசிக்கலாம். விருப்பம் இருக்கவங்க வீடியோவில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா டேரெக்டாக பார்ட்டிகிட்டே உட்கார வைக்கிறோம். நீங்களே விலையை பேசி தீர்மானிச்சுக்கலாம். நன்றி.